இடத்துலதான் வரும்போது ஒரு வண்டி முன்னாடி வந்தது அப்ப வரும்போது எல்லாம் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்து அந்த வண்டி அவங்கள வந்து தள்ளிக்கிட்டே வரும்போது எல்லாம் மூச்சு திணறாயி எல்லாம் மயங்கி மயங்கி விழுந்ததுல ரெண்டு பேரும் என் பேரை முன்னாடியே விழுந்தோன்னே அவன் பயந்துட்டு எங்க வீட்டுக்கு ஓடி வந்துட்டேன் தப்பிச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் இங்கே இந்த இந்த இடத்துல தான் இந்த நாலாவது கிராஸ் முன்னாடியே தான் விஜய் நின்றுட்டு இருந்தாப்புல தண்ணி பாட்டல்லாம் தூக்கி தூக்கி போட்டாப்புல விஜய் தான் அப்போயே மூணு ஆம்புலன்ஸ் வேகமாக வந்து எல்லாம் தூக்கி போட்டுட்டு போகும்போதே அந்த அந்த இடத்துல போகும்போதே செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க எல்லாம் நாங்களாம் கதறி கதறி அழுதோங்க ரொம்ப சோக கதைங்க நாங்களாம் அப்படியே ரெண்டு பிள்ளைய எங்கள் வீட்டு பக்கத்துலேயேங்க ரெண்டு பிள்ளைகளும் அப்படியே அந்த பிள்ளைய மணி மணி ஆட்ட கூட்டிட்டு போவோம் ரெண்டு பிள்ளைகளும் உடனே உடனே இப்படி விலகி வீட்டுக்கு போகலான்னு விலகும் போது இந்த தட்டி இந்த தட்டிக்கிட்ட எல்லாம் இடித்து விழுந்து அந்த ரெண்டு பிள்ளைகளும் செத்து போயிட்டாங்க எங்களுக்கெல்லாம் உயிரே இல்லைங்க எங்களுக்கெல்லாம் எல்லாம் நடுங்கிட்டு மாடியில் இருந்தால் எங்கள் பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு இந்தந்த மாடியில் செட்டியார் வீட்டு மாடியில் இருந்தோங்க அப்படியா சோகம் இந்த சோகம் நாங்கள் என்றைக்குமே பார்த்தது இல்லைங்க இங்கே குறைஞ்சது நாற்பதாயிரம் பேர் இருந்துருப்பாங்க நாற்பது ஐம்பதுக்குள்ளே இருந்துருப்பாங்க ஒரு லட்சம்லாம் இல்லை இது குறுகிய சாலை இதில் கொண்டுட்டு வந்து ஐம்பதாயிரம் பேப்பணுண்ணா பாதுகாப்பே முதல் முன்னெச்சரிக்கையாக கொடுத்துருக்கணும் முன்னெச்சரிக்கை கொடுத்து ரசிகர்கள் ஒருத்தர் கூட அடங்கலை அடங்காமல் யார் சொன்னாலும் நாங்கள் அடங்க மாட்டோம் இப்படி தான் நாங்கள் இருப்போம் நீங்கள்லாம் என்ன சொல்கிறது அப்படின் சொல்லி ரசிகர்கள்லாம் ஒருத்தருக்கு அடங்காமல் எல்லாம் பயங்கரமாகவும் குதியாட்டம் போட்டுக்கிட்டு ஆம்புலன்ஸ் வேனில் இப்போ அவங்கள ஏற்ற விடாமல் அந்த ஆம்புலன்ஸ்காரங்களெல்லாம் போட்டு அடித்தாங்க இந்த இடத்துல அடித்து அதே மீறி ரெண்டு ஆம்புலன்ஸு அவங்கள ஏற்றிட்டு போச்சுங்க இதை கண்ணார நாங்கள் பார்த்தோம் கண்ணாரபத்த ஐயோ ஐயோ நாங்கள் கதறணும் அதில் தான் நிறைய பேர் உயிர் தப்பிச்சு போனதே முக்கால்வாசி தப்பிச்சதே மறுவளப்புங்க எங்களுக்குள்ள எங்களால அவ்வளோதான் சொல்ல முடியுதுக்கு மேலே என்னால் நின்று பேச முடியல